டாஸ்க் பீஸ்ட் நீ மட்டும் தான் ராயன் வந்து பணப்பெட்டி எடுப்பான், நாங்களும் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பெண்கள் பார்த்தீங்கன்னா பணப்பெட்டி எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காங்க. மிட்வீக் எவிக்ஷன் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அதில் வந்து ஒருத்தர் வந்து வெளியேறி இருக்காங்க அப்படின்ற நியூஸ்மே வந்திருக்கு. இன்னைக்கு நிறைய சம்பவங்கள் நடந்துச்சு, நிறைய காசிப்ஸ் தான் உள்ள இன்னுமே பேசிட்டு தான் இருக்காங்க. ஆறு கண்டஸ்டன்ட் சுத்தமாக தெரியவே மாட்டேங்கிறாங்க. உள்ள வெளியில இருந்து உள்ள போனாங்கல்ல, அவங்க தான் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லைவ்ல ஃபுல்லாக கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு மாகாப்பா வேற வந்து உள்ள வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாரு. எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க Bick Boss season eight இன்னைக்கான டே எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபைனல் நோக்கி நெருங்கிட்டு இருக்கிறனால பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒன்று பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பணப்பெட்டியோட டாஸ்க் வந்து சூப்பராகவே வச்சுருந்தாங்க. செம்ம சிந்தனை, வேற லெவல் கிரியேட்டிவ் ஐடியா அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஏழு சீசனில் இல்லாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் வந்து புதுமையாக வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. பணப்பெட்டி எடுத்து நீ உள்ளே வந்தால் மட்டும்தான், வரல அப்படின்னா அப்படியே நீ வெளியில் போயிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. செம்ம கிரியேட்டிவ் ஐடியா. நேற்றே பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்தார். அதுக்கப்புறமேட்டு இன்னைக்கு வந்து நம்ம ப்ரோமோலே பார்த்துருந்தோம், ராயன் வந்து போயிட்டு எடுக்க போயிருந்தாரு. அவருமே எடுத்துட்டாரு, ரெண்டு லட்ச ரூபா எடுத்துட்டாரு. இதில் என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து தனியாக வந்து செப்பரேட்டாக ப பணம் கொடுக்க மாட்டாங்க, வின்னர் அமௌண்ட்லேருந்து அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு பிக் பாஸும் ஒரு அறிவிப்பையுமே கொடுத்துருந்தாரு. என்ன கொடுத்துருந்தாருன்னா, இனிமேல் வந்து போட்டி வந்து கடினமாக இருக்கும், டஃப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. எல்லாருக்கும் தூக்கி வாரி போட்டுருந்துச்சு. ஐயோ இதுக்கப்புறம் டஃப்பாக இருக்குன்னா எது ஹடல் எதுவும் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. முத்துவும் சரி ரயானும் சரி, என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து ருசி கண்ட பூனை, நம்ம பார்த்துடலாம்டா, என்ன என்ன ஹடல் வந்தாலும் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணுறாங்க. இந்த சைடு அப்படியே பார்த்தோம் அப்படின்னா பவித்ரா வந்து தனியாகவே யார்கிட்டையுமே எதுவுமே சொல்லாமல் அவங்களே ஓடி ஓடி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ ஒன்று நம்ம பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி போடுறாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா அன்சிதாட்டா வந்து நம்ம விஜய் விஷால் என்ன சொல்றாருன்னா, சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா போய் எந்திரிச்சு உக்காந்துட்டான், அடுத்த வந்து டாஸ்க் லெட்டர் அடிச்சோன்னு நான் போயிட்டு போய் நின்றுவேன், அது வந்து எனக்கு ஓகே அப்படிச்சுன்னா நான் கண்டிப்பாக நான் ஓட ஆரம்பிச்சு பணப்பெட்டி எடுக்க போயிடுவேன், அப்படி இல்லைன்னா நான் வந்து வாக் அவுட் பண்ணிட்டு உட்காந்துப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒன்று சொல்றாரு. இதுல வந்து நான் தான் நான் தான்டா சிங்கம், நான் தான்டா ஹீரோ, நான் தான் நானும் பெரிய சூரன் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வெறுங்கையில வந்து ஒருத்தர் கம்பு சுத்திட்டு இருக்கிறது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜாக்லின் அவர்கள் தான். ஒன்று போகணும், இல்லைன்னா இல்லை என்னால் வாக் அவுட்னு சொல்லிட்டு sowndarya மாதிரி போகல அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கணும். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை மக்கள் நம்புகிறாங்க, அவங்களுக்காக நான் ஏதாச்சும் பண்ணணும் அதாவதுன்னு சொல்லிட்டு ஒரு கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை விஷால் பார்த்தீங்கன்னா செருப்பால் அடித்த மாதிரி பார்த்தீங்கன்னா உடச்சு விடுறாரு. சுனிதாவும் அதே தான் சொல்கிறாங்க. இது என்ன என்ன தெரியுமா அவ கிரியேட் பண்ணுறா, அதாவது போமாட்டா, மற்றவனையெல்லாம் ட்ரிகர் பண்ணி விட்டு, இப்போ முத்து ஒன்று பண்ணா பார்த்தியா, அந்த மாதிரி மற்றவனெல்லாம் ட்ரிகர் பண்ணிவிட்டு பவித்ராவை ஏற்றி விட்றா, ஏற்றி விட்டு அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் விஷால் அண்ட் சுனிதா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்றி விட்டு இவ அந்த மாதிரி பண்ணுறா அப்படின்ற மாதிரி அவங்க மூஞ்சியை உடச்சி விட்டுட்டு இருக்காங்க. ஒன்று போகிறதுனா போயிருக்கணும். ஆனால் சுனிதா சொல்கிறாங்க, அவளாலாம் சுத்தமாக ஓட முடியாது, அவளால் கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது, தேவையில்லாமல் வந்து வெறுங்கையில் வந்து கம்பு சுற்றிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால வந்து இன்னைக்கு வந்து பிக் பாஸ் சொல்லிட்டாரு, இன்னைக்கு வந்து வெயிட் பண்ணுங்க, இன்னும் பணப்பெட்டிகள் வரப்போகுது, அதனால கொஞ்சம் காத்திருங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதனால எல்லாம் வீட்டில் வந்து ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு நட இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பணப்பெட்டி தான் வச்சாங்க. நாளைக்கு தான் வந்து ரெண்டு பணப்பெட்டி விற்கிறாங்க. அது வந்து இன்னைக்கு ஆல்ரெடி முடிஞ்சிருக்கும், உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு நடக்கிறதா நாளைக்கு வந்து காட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஃபர்ஸ்ட் திரும்பவும் ஒரு ரெண்டு லட்சம் வைக்கிறாங்க. அதுக்காக பவித்ராவும் விஜய் விஷாலும் போட்டி போடுறதுக்கு போயிட்டு பவித்ரா வந்து ஓடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பவித்ரா ஓடி போய் எடுத்துட்டு வந்துட்டாங்க. நீ என்னடா டாஸ்க்கு பீஸ்ட்டு, நானே நிரூபிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்துட்டாங்க. அவங்கள பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் நான் சொல்கிறேன் என்னன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு பணப்பெட்டி வருது. அது I think ஒரு டென் லேக்கோ பதினெட்டு லட்சம்னு நினைக்கிறேன். ஆனால் ஹையான ஒரு அமௌண்ட்டு தான். அதுக்கு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிளான் பண்ணிட்டு போயிட்டாங்க. போயிட்டு எல்லாம் தயாராகி போயிட்டு பார்த்தீங்கன்னா வெளியில போயிட்டு எங்கிட்டு வழி தெரியாம ஐயோ இது நம்ம வந்த வழி பாதை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேக் அடிச்சு பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆயிட்டாங்க. ரிட்டர்ன் ஆயிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா வந்து குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள போயிட்டு பணப்பெட்டி எடுத்துட்டு வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னா அந்த பணம் உங்களது, நீங்களும் சேஃப் ஆயிடுவேன். சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில போயிட்டு டைம் முடிஞ்சு போச்சு, நீங்க பணப்பெட்டி எடுக்கலை அப்படின்னா பணமும் கிடையாது, நீங்களே எவிக்ட் ஆயிருவீங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லிட்டாரு. வெளியில போகும்போதே உங்களுக்கு எதுவும் மைண்டு மாறிடுச்சு, எடுக்க முடியலன்னு தோணுச்சுன்னா டக்குன்னு வீட்டுக்குள்ள ஓடியாந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஒரு வாய்ப்பையும் கொடுத்திருந்தாரு. அதனால வெளியில போனாங்க சௌந்தர்யா, எடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. இத்தோட இந்த பணப்பெட்டியோட டாஸ்க் பார்த்தீங்கன்னா முடிவடைந்தது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஜாக்லின் அவர்கள் போனதாகவும் அவங்க தவறி விழுந்ததாகவும் எவிக்ட் ஆனதாகவும் முதல் வீடியோ அவங்க போட்டதாகவும் ஒரு வதந்தி மட்டும்தான் வந்துகிட்டு இருக்கு. இன்ன வரைக்கும் எந்த ஒரு ரிவ்யூவரும் சரி, எந்த ஒரு பேஜ்லையும் சரி ஜாக்லின் வந்து எவிக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாவே பண்ணவே முடியல. நம்மளும் வந்து அவங்க எவிக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசிட்டு இருக்கும்போது இல்லை அது ஃபேக்கான தகவல் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் ஜாக்லினை பற்றி இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா உண்மையான தகவல் வந்து கிடைக்கவே இல்லை. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க்லேயே அவங்க கலந்துக்கலை அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னைய பொறுத்த வரைக்கும் தோணுது அப்படின்னு தான் சொன்னோம். அதுக்கு பிறகு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மிட் வீக் எவிக்ஷன் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லா சீசன்லையுமே இருக்கும். அது ஸ்டார்டிங்கில் பண்ணுவாங்க. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஃபைனல் நோக்கி வரும்போது உத புதன்கிழமை இல்லை வியாழக்கிழமை இல்லை ஒரு வெள்ளிக்கிழமை வாக்கில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நாள் கன்ஃபார்ம் வந்து பண்ணிடுவாங்க. ஏதோ ஒரு ட்விஸ்ட்டு வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு சீசன்லாம் நான் பார்த்துருக்கேன், ஃபஸ்ட் சீசன் லைட் அடிச்சு பண்ணாங்க. ஒரு சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் ஒன்று பண்ணுவாங்க. ஆனால் இந்த சீசனில் எந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி வந்து அவங்களை வெளியில் அனுப்ப போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஒரு டாஸ்க் மாதிரி வந்து நிற்க வைப்பாங்க. நிற்க வச்சுட்டு இதுலேருந்து எடுங்க பேர் இல்லாதவங்க அப்படின்ற மாதிரி, இல்லாட்டி ஒரு பூட்டு சாவி கொடுத்துருவாங்க. யார் இது திறக்கலையோ பார்த்தீங்கன்னா வந்து அவங்க தான் வந்து எவிக்ட்டு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கவங்க வந்து அப்படியே வெளியில் போயிடுவாங்க. அன்அஃபிஷியல் ஓட்லையும் சரி அஃபிஷியல் ஓட்லையும் சரி பார்த்தீங்கன்னா மூணு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுகள் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் நம்மளுக்கு தகவல் வருது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பவித்ரா அண்டு ரயான், விஜய் விஷால் இவங்களுக்கெல்லாம் ஓட்டுக்கள் இல்லை. அப்போ ஜாக்லின் தங்கப்பிள்ளை எங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாக்லினுக்கு அஃபிஷியல் ஓட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஓட்டுகள் விழுது அப்படின்ற மாதிரி தகவல்கள் நம்மளுக்கு வருது. ஏன்னா இப்போ ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக தான் கிறுக்கா முறுக்காவாக தான் போயிட்டு இருக்கு. அதனால் வந்து ஓட்டிங் வந்து நம்ம அன்அஃபிஷியல் ஓட்டில் வந்து எப்பயுமே நம்ம கணக்கனை வந்து எடுத்துக்கவே கூடாது. ஏன்னா அன்அஃபிஷியல் ஓட்டில் வந்து ரா ராணுவெல்லாம் தேர்ட் செகண்ட் பிளேஸ்ல இருந்தார், கபார்னு தூக்குனாங்க. அதனால வந்து எதையுமே நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனால் அஃபிஷியல் ஓட்டை தான் நம்ம எடுத்துக்கணும். அதனால் ஜாக்லினுக்கு ஓட்டுக்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பலாம். ஆனால் பவித்ரா அவர்களுக்கு தான் வந்து ஓட்டிங் வந்து ரொம்பவுமே குறைவாக இருந்தனால பவித்ரா அவர்களை வந்து எவிக்ட் பண்ணிட்டதா ஒரு நியூஸுமே வந்திருக்கு. ஏன்னா வந்து மிட்வீக் எவிக்ஷனில் வந்து அவங்கள தான் இவ்வளவு நாள் அவங்கள காப்பாற்றுனது சாமி புண்ணியம்டா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் வந்து அவங்கள எவிக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பணப்பெட்டி விஷயம் வந்து இன்னும் ஜாக்லின் சொல்லிட்டு அது கன்ஃபார்மாக தெரியலை. அப்படி இல்லை அவங்களும் போயிட்டாங்க அப்படின்னா நாலே பேர் தான். அப்படி அவங்க போகல அப்படின்னா அஞ்சு பேர். இப்போ முத்துக்குமரன், சௌந்தர்யா, விஜய் விஷால் அண்டு பார்த்தீங்கன்னா ஜாக்லின், அப்புறமேட்டு இவங்கெல்லாம் இருப்பாங்க. இவங்க அஞ்சு பேரும் பார்த்தீங்கன்னா அழகாக வந்து ரயான் இவங்கெல்லாம் அஞ்சு பேர் வந்து ஃபைனலுக்குள்ளே போயிடுவாங்க. அதில் உங்களுக்கு தெரியும் யார் வந்து அந்த அஞ்சு நாலு பொசிஷன் வருவான்னு சொல்லிட்டு ஓட்டிங் அடிப்படையில் உங்களுக்கே நல்லாவே தெரியும். அதுதான் வந்து நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாகாப்பாவை வந்து வீட்டுக்குள்ளே விட்டாங்க. வீட்டுக்குள்ளே விட்டுட்டு வந்து அந்த ஒரு கேள்வியெல்லாம் கேட்டு ஒரு இன்டர்வியூ மாதிரி நடத்துனாங்க. வந்து எனக்கு ரயான் மேலே வந்து கடுப்பு. இது ஸ்டார்டிங்லேருந்தே நடந்துகிட்டு இருக்கு. நம்ம மிகப்பெரிய ஒரு ரிவ்யூவராக இருக்கக்கூட அண்ணன் அண்ணன் கூட பார்த்தீங்கன்னா இதை பற்றி அட்ரஸ் பண்ணியிருந்தார். அவர் கூட சொல்லியிருந்தா இந்த வீட்டுக்குள்ளே வந்து அந்த ரேஷியோ மேட்ரு போயிட்டுருக்கு, மஞ்சரியை வச்சு இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, இதெல்லாம் ஒரு கேவலமான விஷயம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு இந்த இடத்துல ஒரு காமெடியாக சொன்னாலுமே வந்து எனக்கு பார்க்கும்போது பர்சனலாக வந்து இது சொல்லியிருக்க வேணாமே, வேற யாராச்சும் கூட சொல்லியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இந்த ரயானை வந்து மாகாப்பா கேள்வி கேட்கும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு ஹீரோயின் சொல்லும் போது சௌந்தர்யா அண்டு சோ சோ ஒவ்வொருத்தரையாக சொல்கிறாரு. பக்கத்து வீட்டு ஆயான்னு சொல்லிட்டு அவருமே ஒரு கிண்டலுக்காக கேட்டார். அதை வந்து வேற யாராச்சும் கூட சொல்லியிருக்கலாம். ஆயா அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா மஞ்சரி அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஒரு இடத்துல முத்துக்குமரனும் வில்லியை யாரை சொல்லுவீங்கன்னு கேட்டால் மஞ்சரி அப்படின்னு சொல்றாங்க. வில்லி கூட சரி ஃப்ரெண்டுன்னு சொல்கிறேன், இந்த ஆயான்ற மேட்ரு வேணாம், தவிர்த்திருக்கலாமே. ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து அவங்கள மட்டும் கொஞ்சம் டவுன் பண்ணி வீட்டுக்குள்ளே பண்ண மாதிரி தோணுச்சு. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இன்றைக்கி மாக்காப்போட இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. வீட்டுக்குள்ளே இருக்கானே பார்த்தீங்கன்னா அது அது அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு சுத்தமாக அது இன்ட்ரெஸ்டே இல்லை. அதனால தான் அந்த கண்டென்ட்டாக நான் பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசவே இல்லை. அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா அதான் விஜய் விஷால் அவன் இன்னும் திருந்தலாமாமா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் அன்ஷிதாவுக்கு சோறு ஊட்டிகிட்டு இருக்கான், பாயாசம் ஊட்டிகிட்டு இருக்கான், இன்னும் அவன் திருந்தாமல் அவன் பாட்டு தான் சுற்றிட்டு இருக்கான், அவன் என்னடா அவன் காட்டில் மழை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாலியாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு தான் சொன்னோம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பணப்பெட்டி டாஸ்கில் வந்து யார் ஜெயிச்சான்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது ஒரு சர்ப்ரைஸாகவே இருக்குல்ல வெளியில் போன நபர், அது யாராக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த சீசனில் நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.